அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இரு சக்கர வாகன ஓட்டிகள், நான்கு சக்கர வாகன ஓட்டிகள், அதுக்குண்டான காணொளி தான் இது. அதாவது தினமும் வாகனம் வந்து அன்றாடம் தேவையாயிட்டு வாகனத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. அப்போ தினமும் நம்ம வாகனத்தில் போயிட்டுருக்கும்போது ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காவல்துறை வந்து நிற்கிறாங்க. நின்று லைசன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, ட்ரங்க் அண்ட் டிரைவா எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. இது அனைத்துமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். காவல்துறையை நான் பாராட்டுகிறேன். ஒன்று, இதெல்லாம் இருந்தால்தான், அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால்தான் விபத்துகள் நடக்காது, ட்ரங்க் அண்ட் டிரைவ் இருக்காது, லைசன்ஸ் எல்லோரும் கரெக்டாக எடுப்பாங்க, இன்சூரன்ஸ் எல்லாம் கட்டுவாங்க, எல்லாமே ஓகே தான். அதை வந்து சரின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடு முழுக்க ரோடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 மோசமாக இருக்குது. அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம திருநெல்வேலியில் இருக்கிறதுனால திருநெல்வேலியோட நிலைமையை பற்றி இப்போ சொல்கிறேன். இன்றைக்கி காலையில் பழையப்பேட்டையில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் குழிக்குள்ளே வண்டியில் விழுதாங்க. குழியிலேருந்து மேலே வராங்க, வண்டியில் விழுதாங்க, அந்த குழிக்குள்ளேயே விழுதாங்க. ஒன்று. அதுக்கப்புறம் ராமையம்பட்டி போகிற ரோடு நான் கூட ஃபோட்டோ கூட எடுத்து போட்டிருந்தேன். அதில் பெரிய குழி ஒன்று கிடக்கு. எசைக்கம்மன் கோயிலுக்கு முன்னாடி போகிற ரோடு, ராமையம்பட்டி ரோட்டில் பெரிய குழி கிடக்கு. பிறகு லாலுகாபுரத்தில் ஒரு பெரிய குழி கிடக்கு. பிறகு பழையப்பேட்டை ஃபுல்லாக குழியாக தான் இருக்குது, குழியை தவிர வேறு எதுவுமே இல்லை. பிறகு குத்தால ரோடு ரோடு மோசம். காட்சி மண்டபம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசம். இப்படி நான் போகும் இடங்களை ஃபுல்லும் சொல்கிறேன், ஓகேங்களா? இதே மாதிரி பாளையங்கோட்டை சைடுக்கு வேறு எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறோம்னா, இந்த லைசன்ஸுக்கு ஹெல்மெட்டுக்கெலாம் அரசாங்கம் வந்து கரெக்டாக செயல்படுறீங்க இல்லையா? மக்களால் ஓட்டு போட்டு தான் நீங்கள் இந்த அரசாட்சி அரசாணையில் வந்து உட்காந்துருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? மக்கள் நலன் கருதி தான் எல்லாமே செய்யணும். முதல்ல இப்போ முதல்வர் கூட சமீபத்தில் இருட்டுக்கடை அல்வா கடைக்கு வந்து அல்வா சாப்பிட்டு போனார். அப்போ இந்த ரோடுலாம் கண்ணுக்கு தெரியலையா? ஒருவேளை இந்த கவுன்சிலர்ஸு, இந்த நம்ம மேயர்லாம் சேர்ந்து ரோடை வந்து டச்சப் பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே, அப்படி இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மக்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கணும். ஏன்னா ஐம்பத்தஞ்சு வார்டு கவுன்சிலர்ஸும் மேயர்கிட்ட போய் சொல்லணும், ஃபோட்டோ எடுத்து காட்டணும். ஏன் மேயரே நம்ம லோக்கல் டவுனில் உள்ள ஆள் தான், அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக பண்ணுங்கள். மக்கள் கோரிக்கைகளை தயவு செய்து நிறைவேற்றுங்க. ஏன்னா இப்போ நாற்பது வயசுலலாம் இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் இந்த ரோடால் பிரச்சனைகள் வந்துடுது. ஹாஸ்பிட்டலுக்கே எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கொடுக்கப்படுறது அது சரியாகவும் மாட்டேங்குது. எல்லாம் குறுக்கு வலி, கழுத்து வலின்னு வாழக்கூடிய வயசில் வலியால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்னுடைய கோரிக்கை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், மக்களுக்கு நலன் செய்யுங்கள். நீங்கள் இந்த திருநெல்வேலியில் உள்ள ரோடு, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த ரோட்டையும் சரி பண்ணுங்கள். ஏன்னா ஹைவேஸ், நேஷ்னல் ஹைவேஸ்லாம் ரொம்ப பக்காவாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனால் மாநகராட்சிக்குள்ளே, அதாவது சிட்டிக்குள்ளே இருக்கிற ரோடுகள் தான் இவ்வளோ மோசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. காட்டுக்குள்ளே பிரயாணம் பண்ணுற மாதிரியே இருக்குது, மண் ரோட்டில் பிரயாணம் பண்ணுற மாதிரியே இருக்குது. அதனால் தயவு செஞ்சு ரோடுகளை எல்லாம் சரி பண்ணுங்கன்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.